ரசூலுல்லாஹ் கடைசி கட்டத்தில் வந்தார்கள். அவர்களுக்கு வேதம் அவர்கள் மீது இறங்கியது. அந்த வேதம் அஷ்ரஃபுல் கலாமாக, சிறந்த கலாமாக மாறிவிட்டது. அவர்களுக்கு ஈது, அவர்களுக்கு ஜும்மாவுடைய நாள் வெள்ளிக்கிழமை கொடுக்கப்பட்டது. நாட்களிலே தலை சிறந்த நாளாக மாறிவிட்டது. அவர்களுக்கு ஒரு உம்மத்து கொடுக்கப்பட்டார்கள். அவர்கள் குந்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத்தில் லின்னாஸ், வந்த சமூகம், வந்த சமூகத்திலேயே தலை சிறந்த சமூகம் நீங்கள் தான். ஏன்? உங்களுடைய தலைவர் அதை போல ஒத்த கிளாஸ் தண்ணியை ரசூலுல்லாஹ் கையில வாங்கி குடிக்காம உன்னால் சிராத்துல் முஸ்தகீமை கடக்க முடியுமா? எந்த முகத்துல போய் ரசூலுல்லாஹ் ஒத்த கிளாஸ் தண்ணியை கொடுங்கன்னு சொல்லி கேட்கிறது? சுன்னத்திற்கும் ஹிலாஃபத் ரசூலுக்கும் மாற்றம், அஹ்ல பைத்திற்கு மாற்றம், இமாமியன்களுக்கு மாற்றம், மகான்மார்கள் வலிமார்கள் அனைவருக்கும் மாற்றமாக ஹதீஸிற்கு புறம்பாக வாழ்ந்துவிட்டு ரசூலுடைய முகத்துல போய் யார் ரசூல் ஒத்த கிளாஸ் தண்ணியை கொடுங்க அப்படின்னு சொன்னா எப்படி கொடுக்க முடியும்? தண்ணியும் ஷஃபாத்து தான். அது ஒத்த கிளாஸ் ரசூலுல்லாஹ் கொடுத்தா கூட குடிச்சா தான் சிராத்துல் முஸ்தகீம்ல கடக்க முடியும். நீங்க அங்க போனாலும் ரசூலுல்லாஹ் தான் நிப்பாங்க. சரி, நான் சிராத்துல் முஸ்தகீமுக்கு நானா ரன்னிங் ரேஸ்ல ஓடிடுவேன். அப்படியா? ரன்னிங் ரேஸ்ல நீயா ஓட முடியுமா? இந்த நீயத்துல, எந்த தைரியத்துல நரகத்தினுடைய மேல் விரித்த அந்த சிராத்துல் முஸ்தகீம்ல நடக்கக்கூடிய துணிச்சல் யாருக்கு வந்தது? பின்னால் ஹபீபாய முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்று துஆ செய்வாங்க, ஷஃபாத் செய்வாங்க. அல்லாஹும்ம சல்லிம், அது கடைசி டெஸ்ட், ரப்பே அல்லாஹ் அவனை காப்பாத்து, அல்லாஹும்ம சல்லிம் அல்லாஹும்ம சல்லிம்டுவாங்க. அந்த துஆ பரக்கத்துல அப்படியே அல்லாஹ் தஆலா கடைசி கூட்டு போயிடுவான். சில பேர் அருந்து விழுவார்கள், அப்பையும் ஹபீப் விட மாட்டார்கள். அப்ப ரசூலுல்லாஹ்ட்ட போய் ஒத்த நபி மிஸ்கால தர்ரத்தின் மினல் ஈமான், ஈமானுடைய கொஞ்சம் என் மேல மஹப்பத்து, என்னுடைய சுன்னத்தின் மீது கொஞ்சம் பற்று இருந்த மனுஷனுக்கு கையை பிடிச்சு நான் தூக்கிட்டு வருவேன் அல்லாஹ்ட்ட. படைச்சரப்பே என் உம்மத்துல ஒரு ஆள் ஈமான் கொண்டவர் இருக்க வரைக்கும் நான் சொர்க்கத்திற்கு போக மாட்டேன். யா சுப்ஹானல்லாஹ், சிராத்துல் முஸ்தகீமில் ரசூலுடைய ஹபீபுடைய கரம் பிடிக்காமல் யாரும் சிராத்துல் முஸ்தகீமை கடக்க முடியாது, யாரும் கடக்க முடியாது. நீ மீசானிற்கு போனாலும் ஹவுலுல் கௌதருக்கு போனாலும் சிராத்துல் முஸ்தகீமை பார்த்தாலும் ஹபீபாய முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருப்பார்கள். நான் எல்லாத்தையும் தாண்டி